குடும்பங்களை கொண்டாடுறதுல தப்பு இல்லை. ஆனா குடும்பங்கள்ல நடக்கக்கூடிய எல்லா நடைமுறைகளுமே சரி அப்படின்னு ஏத்துக்கிட்டு அதை குளோரிஃபை பண்றதுனால அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசாம நம்ம கடந்து போறதன் காரணமாக தான் இந்த காலகட்டத்திலையும் வரதட்சணை கொடுமை, சாதிய வன்முறைகள், சாதிய ஆணவ படுகொலைகள் அப்படின்னு எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடந்த இரு வேறு சம்பவங்கள் இதை நமக்கு தெளிவா எடுத்து சொல்லுது. ஒண்ணு, திருப்பூர்ல நடந்த Rithanya வின் தற்கொலை. வரதட்சணை கொடுமையினால திருமணமான எழுபத்தி எட்டே நாட்கள்ல தன்னுடைய கணவரினுடைய சித்திரவதையும் தாங்காம அந்த பெண் தற்கொலை செஞ்சிருக்காங்க. அதை பத்தி நம்ம நிறைய பேசியிருக்கோம். அதுல நம்ம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பெண்ணினுடைய தந்தை செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில என்ன சொல்லியிருக்காருன்னா, மாற்று வாழ்க்கை அமைச்சுக்கிறது அவங்கவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனா ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்னு என்னோட பெண் இறந்து போயிருக்கா, என்னோட பெண் இறந்ததுல எனக்கு வருத்தம் இருந்தாலும் அதை நினைச்சு எனக்கு பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு மகளை இழந்திருக்கக்கூடிய அந்த வேதனை அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கதான் செய்யும், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா ஒரு தந்தை தன்னுடைய மகள் இறந்து போனதை விட அவர் ஒருவனுக்கு ஒருத்தின்னு இறந்து போயிட்டா அதனால எனக்கு பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்றாருன்னா அது எவ்வளவு பெரிய ஒரு மோசமான ஒரு விஷயமா இருக்கும். அதுல நம்ம அவரை மட்டும் தப்பு சொல்லிட முடியாது. அவர் வளர்ந்த அந்த சூழ்நிலை, அந்த சமூகம், அவர் வளர்ந்த அந்த சமூகம் அவரை எப்படி மாத்தி இருக்கு, அவருடைய மனதளவுல அந்த சமூகம் அவருக்கு என்னத்தை புகட்டி இருக்கு அப்படிங்கிற எல்லாருமே தான் அதுக்கு காரணமானவங்க. அதே மாதிரி ஒரு சம்பவம் தான் நாமக்கல்ல நடந்திருக்கு. நாமக்கல்ல கணவன் மனைவி இரண்டு பேர் ரயில் முன்பாக பாய்ந்து தற்கொலை செஞ்சிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, அவர்களுடைய மகள் வேறு சாதியை சேர்ந்தவரை காதலிக்கிறாங்க அப்படிங்கிறது தான். திருமணம் கூட பண்ணிக்கல, காதலிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு காரணம். அந்த காதலுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆனா அந்த பெண் கேட்கல அப்படிங்கிறதுனால கணவன் மனைவி இரண்டு பேரும் தற்கொலை பண்ணியிருக்காங்க. இதுல நம்ம பார்க்க வேண்டிய இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இரண்டு பேருமே நன்கு படித்து அரசு பணியில இருக்கக்கூடியவங்க. கணவன் சுப்பிரமணி அப்படிங்கிறவரு திருச்சியில போக்குவரத்து வட்டார அலுவலரா இருக்காரு. அவருடைய மனைவி பிரமீளா அப்படிங்கிறவங்க பள்ளி ஆசிரியரா இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடியவர்களே, நன்கு படித்தவர்களே ஒரு சாதி அப்படிங்கிற ஒரு வட்டத்துக்குள்ள சிக்கி இருக்காங்க அப்படின்னா நிச்சயமா நம்ம இதை குறித்து யோசிச்சே ஆகணும். இது ரெண்டுமே வேற வேற சம்பவங்கள் தான். ஆனா இது ரெண்டுக்குமே ஒற்றுமையா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த உறவு, சமூகம், இது சார்ந்த இந்த உளவியல் விஷயங்கள் தான். சாதி, இந்த வரதட்சணை, இது எல்லாமே குடும்பத்தையும் சமூகத்தையும் தொடர்பு படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான். சாதிய வன்முறைகளுக்கு எதிராக, சாதிய ஆணவ படுகொலைக்கு எதிராக தனி சட்டம் வேணும் அப்படின்னு நம்ம போராடிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துலதான் இந்த மாதிரியான தற்கொலைகளும் சாதிய ஆணவ தற்கொலைகள் அப்படின்னு தான் நம்ம குறிப்பிடணும். பொதுவாகவே ஒரு குடும்பம் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா, ஒரு பெண் வேறு சாதியை சேர்ந்தவரை காதலிக்கிறாங்க அப்படின்னா முதல்ல அந்த பெற்றோர்கள் சொல்லக்கூடியது நாங்க தற்கொலை பண்ணிப்போம் அப்படின்னு. அந்த குழந்தைகளை எதுவும் செய்ய முடியற அளவுக்கு மனதைரியம் இருக்கிறவங்க சாதிய ஆணவ படுகொலை பண்றாங்க. அந்த அளவுக்கு மனதைரியம் இல்லாத பெற்றோர்கள் என்ன பண்றாங்கன்னா தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இது ரெண்டுக்குமே பெரிய வித்தியாசம் கிடையாது. இது ரெண்டுமே சாதியினுடைய மிகப்பெரிய கோர முகம்தான். இந்த ரெண்டு சம்பவங்கள்லயுமே வரதட்சணை கொடுமையாக இருக்கட்டும், இந்த சாதி ஆணவ படுகொலைகள் தற்கொலைகளாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பெண்களுக்கான உரிமைகள்லையும் சரி, பெண்களை இந்த சமுதாயம் எப்படி நடத்துது அப்படிங்கிறதுலையும் சரி, சாதி ரீதியான வன்முறைகள், சாதி ரீதியான விஷயங்கள்லையும் சரி, நம்ம எத்தனையோ ஆண்டுகள் பின்னோக்கி இருக்கோம் அப்படிங்கிறத தான் நமக்கு காட்டுது. இது எல்லாத்துலயும் நம்ம முன்னோக்கி போகணும். சாதியை முற்றிலுமா ஒழிக்கணும் அப்படின்னாலோ, பெண்களுக்கான சுதந்திரம் நமக்கு வேணும், பெண் உரிமை வேணும், இந்த சமுதாயத்துல பெண் ஒரு மனிதரா மதிக்கப்படணும் அப்படின்னாலோ இன்னும் நம்ம நீண்ட தூரம் போராட வேண்டியது இருக்கு அப்படிங்கறத தான் சமீபத்திய சம்பவங்கள் நமக்கு சொல்லுது.